தாம்பரம் ராமேஸ்வரம் இடையே புதிய தினசரி விரைவு ரயில் சேவை மிக விரைவில் துவங்க இருக்கின்றது. அதன் துவக்கமாக தாம்பரம் ராமநாதபுரம் இடையே வாரம் மும்முறை சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. மேலும் பாம்பன் புதிய பாலம் திறக்கப்படும் தேதியானதும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர வாரம் 2 முறை முன்னதாக இயக்கப்பட்டு வந்த இந்த சிறப்பு ரயில் புதிய நேரத்தில் வாரம் 3 முறை இயங்க இருக்கின்றது. இன்றைய தினம் இதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். IRTTC 2024-25 முன்மொழிவு கூட்டத்தில் தாம்பரம் ராமேஸ்வரம் இடையே தினசரி ரயில் இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே சார்பாக பரிந்துரை செய்யப்பட்டது. 16103 16104 என்ற எண்ணில் தாம்பரம் ராமேஸ்வரம் இடையே இரவு நேர ரயிலாகவும் மற்றும் ராமேஸ்வரம் தாம்பரம் இடையே பகல் நேர ரயிலாகவும் இயக்குவதற்கு பரிந்துரை செய்யப்பட்டது. தற்போது அந்த பரிந்துரைப்படியே இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. வாரம் 3 முறை சிறப்பு ரயிலாக. கடந்த ஜூன் மாதம் இறுதியிலிருந்து தாம்பரம் ராமநாதபுரம் இடையே வாரம் இருமுறை சிறப்பு ரயில்களானது இரு மார்க்கத்திலும் இரவு நேர ரயிலாக இயக்கப்பட்டு வருகிறது. அந்த ரயில் சேவை தற்போது வாரம் மும்முறை ரயிலாக மாற்றப்பட்டு புதிய நேரத்தில் இயங்க இருக்கின்றது. முன்னதாக 06051 06052 என்ற எண்ணில் இயங்கி வந்த இந்த ரயில் இனி 06103 06104 என்ற எண்ணில் இயங்க இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கும் இந்த ரயில் எண்ணானது நிரந்தர ரயிலுக்கு வழங்கப்பட இருக்கும் ஒரு எண்ணாகும். புதிய பாம்பன் பாலம் திறந்த பிறகு 16103 16104 என்ற எண்ணில் இந்த ரயில் இயங்க இருக்கின்றது. அது இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் சிறப்பு ரயிலாகவே இயங்க இருக்கின்றது. Train number 06103 06104 இந்த சிறப்பு ரயிலானது 6 சேவைகள் இயக்கப்பட இருக்கின்றது. தாம்பரத்திலிருந்து செப்டம்பர் 19, 21, 23, 26, 28 ஆகிய 6 நாட்கள், அதாவது திங்கள், வியாழன், சனி ஆகிய 3 நாட்களும் தாம்பரத்திலிருந்து மாலை 5 மணிக்கு புறப்படும் ரயில் திருவாரூருக்கு இரவு 11:15 மணிக்கு வந்து 11:25 மணிக்கு புறப்பட்டு காரைக்குடிக்கு அதிகாலை 3:20 மணிக்கு வந்து ராமநாதபுரத்திற்கு காலை 5:55 மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேரும். மறு மார்க்கத்தில் ராமநாதபுரத்திலிருந்து ஒரு பகல் நேர ரயிலாக இயங்க இருக்கின்றது. ராமநாதபுரத்திலிருந்து செப்டம்பர் 20, 22, 24, 27, 29 ஆகிய 6 நாட்களும் ராமநாதபுரத்திலிருந்து காலை 10:55 மணிக்கு புறப்படும் ரயில் காரைக்குடியிலிருந்து மதியம் 1:15 மணிக்கு புறப்படும். திருவாரூருக்கு மாலை 3:50 மணிக்கு சென்று மாலை 4 மணிக்கு திருவாரூரில் புறப்பட்டு தாம்பரத்திற்கு இரவு 11:10 மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலானது தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், கடலூர் துறைமுகம், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி, காரைக்குடி, கல்லல், சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் இந்த ரயிலானது சிறப்பு ரயில்களாக இயக்கப்பட இருக்கின்றது. அக்டோபர் 2ஆம் தேதி புதிய பாம்பன் பாலம் திறக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதி தமிழ்நாட்டிற்கு வருகை புரிகிறார். சென்னை விமான நிலையம் சார்ந்த திட்டங்களும் புதிய பாம்பன் பாலம் திறப்பு என உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் அவர் கலந்து கொள்ள இருக்கின்றார். அதில் ஒரு அங்கமாகவே இந்த புதிய பாம்பன் பாலம் திறக்கப்பட உள்ளது. புதிய பாம்பன் பாலம் திறப்புடன் தாம்பரம் ராமேஸ்வரம் புதிய ரயிலும் இயங்க இருக்கின்றது. 16103 16104 என்ற எண்ணில் அதற்கான ஒரு துவக்கமாகவே இந்த வாரம் மும்முறை சிறப்பு ரயிலானது இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் இயக்கப்பட இருக்கின்றது. இதற்கான முன்பதிவுகள் இன்று காலை 8 மணி முதல் துவங்கி இருக்கின்றது. தாம்பரத்திலிருந்து ராமநாதபுரத்திற்கு இரவு நேர ரயிலாகவும் ராமநாதபுரத்திலிருந்து தாம்பரத்திற்கு பகல் நேர ரயிலாகவும் இந்த ரயில் இயங்க இருக்கின்றது. ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பகல் நேர சென்னை ரயில் தற்போது இயக்கப்பட இருக்கின்றது. அதாவது ஒரு மார்க்கத்தில். பாம்பன் பாலம் திறப்பிற்கு பிறகு இந்த ரயில் ராமேஸ்வரம் வரை நீட்டிக்கப்பட்டு தினசரி ரயிலாக மாறும். அது தொடர்பான அறிவிப்புகளை மிக விரைவில் தெற்கு ரயில்வே வெளியிட இருக்கிறாங்க. வருகின்ற 13ஆம் தேதி தெற்கு ரயில்வே அதிகாரிகள் பாம்பன் புதிய பாலத்தை ஆய்வு செய்ய இருக்கிறார்கள். அதன் பிறகு சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் எல்லாமே முடிச்ச பிறகு இதுக்கான சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்கன்னா பாம்பன் பிரிட்ஜில் ட்ரெயின் சர்வீஸ் அகைன் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அக்டோபர் 2ஆம் தேதி புதிய பாம்பன் பாலம் திறக்கப்பட இருக்கின்றது. அத்துடன் நமது இந்த தாம்பரம் ராமேஸ்வரம் ரயிலும் தினசரி ரயிலாக மிக விரைவில் இயங்க இருக்கின்றது. அது தொடர்பான அறிவிப்புகள் மிக விரைவில் வெளியாகவும் இருக்கின்றது. தாம்பரம் ராமநாதபுரம் இடையே சிறப்பு ரயில்களை புதிய நேரத்தில் இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.